வணக்கம், நெருப்பு தமிழன். இப்போது சொந்த பந்தங்கள் அப்படின்னு நம்ம கையில் எடுத்து பார்ப்போம். சொந்த பந்தங்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, நாங்கள் இப்போ நான் பிறந்த காலகட்டங்களில் நான் எங்கள் மாமா, எங்கள் பெரியப்பா, எங்கள் சித்தப்பா அவங்க கூட இருக்கக்கூடிய ஒரு இணைப்பு அப்படிங்கிறது இன்றைய காலத்தில் இருக்கா அப்படின்னா, நான் பிறந்ததுலேருந்து நான் இன்னைக்கு வரைக்கும் எங்கள் சொந்த பந்தங்களில் இருக்கக்கூடிய எல்லாரு கூடயும் ஒரு இணைப்போடு தான் இருக்கேன், ஒரு பெரிய அட்டாச்சோடு இருக்கேன். ஆனால் அதற்கப்புறம் எங்கள் மாமாமார்களுக்கு நாங்கள் இன்னமும் பிள்ளைகளாகத்தான் இருக்கோம். இன்றைக்கி எங்கள் மாமாமார்கள் பார்த்தா என்னடா என்னடா பண்ணுறீங்க, எங்கடா இருக்கீங்க அப்படிம்பாங்க. இப்போ எங்கள் மாமாவுக்கு பிறந்த எங்கள் மாமாவினுடைய மகன்கள் மகள்கள், அப்போ அவங்களுடையது அவங்கெல்லாம் அடுத்த கட்டமாக அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க இன்றைக்கி எங்கள் அம்மாவுடையோ எங்கள் அப்பாவுடையோ அல்லது எங்களுடையோ எந்த தொடர்புலையும் கிடையாது, யாருமே தொடர்புல இல்லை. அப்போது நான் பிறக்கும்போது 1982ல் நான் பிறந்து, அதற்கப்புறம் அன்றைக்கு இருந்த காலங்களில் எங்கள் மாமா, எங்கள் சித்தப்பா, பெரியப்பா, பங்காளி அவங்களோட இருந்தக்கூடிய உறவுகள் அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சு. இப்போ இந்த இடைப்பட்ட ஒரு 40 ஆண்டுகளுக்குள்ள இன்றைக்கு நான் எங்கள் மாமா கூட அதே இணைப்பில் இருக்கேன். அதற்கப்புறம் இப்போ எங்கள் மாமாவுக்கு இப்போ 15 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் மாமா சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் 15 வருஷத்துக்கு முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த குழந்தைகள் இவங்களினுடைய நிலைப்பாடுகள் இன்றைக்கு 2K kids அப்படின்னு சொல்லக்கூடிய இவர்களினுடைய நிலைப்பாடுகளில் எவ்வளோ பெரிய மாற்றங்கள் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, சொந்த பந்தங்களை இனிவர் இப்போ இருக்கக்கூடிய 2K kids திரும்பி கூட பார்ப்பது கிடையாது. மாமா, மச்சான், சொந்த பந்தம், அங்காளி பங்காளி, அத்தை பையன், மாமா பையன், அப்படி இப்படின்னு இந்த சொந்த உறவுகளை வந்து இவங்க வந்து கண்டுக்கிறதே கிடையாது. யாரும் யாருக்கிட்டையும் பேசுகிறதும் கிடையாது. இப்போ எங்கள் மாமா பையனோ எங்கள் மாமா மகளையோ அல்லது எங்களுடைய சொந்த பந்தங்கள்லாம் யாரும் எனக்கெல்லாம் கூப்பிட்டு பேசுகிறதே கிடையாது. எனக்குன்னு இல்லை, என் சொந்த பந்தங்களை யாருக்கிட்டையும் பேசுகிறதே இல்லை. ஏன் இப்படின்னா, அப்படிப்பட்ட ஒரு அடுத்த தலைமுறையை நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் தமிழனுடைய கேவலமான ஒரு புத்தி. அப்போது இங்கே என்னுடைய சொந்த பந்தங்கள் எப்படி இருக்காங்கன்னா, எல்லாருடைய சொந்த பந்தங்கள் இப்படி தான் இருப்பாங்க. என் சொந்த பந்தங்கள்னு இல்லை, அதுக்கு மாறாக ஒரு சில சொந்த பந்தங்களில் இன்னமும் வந்து அந்த இணைப்போடு இருக்கலாம். மற்றபடி இப்போ இந்த 2K கிட்ஸ்ன்னு சொல்லும்போது இந்த 2K கிட்ஸினுடைய பிறப்புக்கு பிறகு எல்லாமே மாறுது. இப்போ இவங்க எல்லாமே மாற்றம் வந்த பிறகு இந்த 2K kids அப்படிங்கிறவங்க இன்றைய காலங்களில் சொந்த பந்தங்களையும் மதிக்கிறது இல்லை, பெத்த தாய் தகப்பனை மதிக்கிறானா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். அதற்கப்புறம் இன்றைக்கு அடுத்த இவங்க இப்போ இவங்களே எப்படி இருக்கிறானுங்கன்னா, இவங்களுக்கு பிள்ளைங்கள் பிறக்கும்போது அவனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னா ஒட்டுமொத்தமாக இந்த தலைமுறையே இல்லாத அளவுக்கு பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது தான் இன்றைய நிலை. இப்போ ஒரு தலைமுறை எப்படி அழியுது அப்படிங்கிறது இதிலிருந்து நீங்கள் இப்போ உணர்ந்து கொள்கின்றீர்களா? இதற்கெல்லாம் மாறாகத்தான் என்னுடைய மகன் ஈக நெருப்பு தமிழன் பிறக்கும் போதே நான் என்ன பண்ணேன்னா, அவன் கருவில் இருக்கும்போது பல காணொலிகள் பதிவு செஞ்சு.